இதெல்லாம் சொல்லிவிட்டு இவ்வளோ பெருமையாக இருக்கக்கூடிய பிரபு, இந்த பிரபு 16,000 அரக்கர்களை ஒருவனாக இருந்து நிக்கிரம் பண்ணாலோ ஜனஸ்தானத்தில், அவர் இன்னும் ஏன் திரும்பி பார்க்காமல் இருக்கார் தெரியலையே, லக்ஷ்மணன் ஏன் வந்து என்ன காப்பாற்றாமல் இருக்கார்? இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. அவள் மகாவீரர்களாக இருந்தாலும் கூட நான் பண்ணின ஒரு சின்ன ஒரு பெரிய பாபம் இருக்குது. மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சய சமர்த்தௌ அபிதௌ என்மாம் நாஹவேக்ஷேதே பரந்தபௌ. கொஞ்சம் நிழலான ஸ்லோகம், படிக்கிறதுக்கு ஒன்றும் நிழல் இல்லை, ரொம்ப சிம்பிள் ஸ்லோகம் தான். அர்த்தம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிழல். மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித்து மகதஸ்தி ந சம்சயங்கிற, கிஞ்சித்துனா சின்னது, மகத்னா பெருசு. நான் செஞ்ச ஒரு சின்ன ஒரு பெரிய பாபம் இருக்குது. துஷ்கிருதம் ஏகவச்சனத்தெலாம் இருக்குது. ரெண்டு தனித்தனி பாபங்களை ரெஃபர் பண்ணல, ஒரே பாபத்தை தான் ரெஃபர் பண்ணுறார். துஷ்கிருதம் தான் இருக்குது. அதனால தான் மகா சாமர்த்தியசாலிகளாக இருந்தாலும் மகா வீரர்களாக இருந்தாலும் சுவாமியும் லக்ஷ்மணனும் என்னை வந்து இன்னும் மீட்டுன்னு போகாமல் இருக்காள். 1000 முறை மூலத்தை பார்த்தா கூட இதுக்கு என்ன அர்த்தங்கிறது சரியாக ஸ்பஷ்டமாக புரியறது கஷ்டம். வியாக்கியானங்களை பார்க்குற போது தான் புரியும். இது கிரியமான காலே கிஞ்சித்து பலோதய காலே மகதித்தர்த்தகான்னு வியாக்கியானம் பண்ணேன். லக்ஷ்மணனை பேசுறதுக்கு எனக்கு உரிமை உண்டேன்னு 10 நிமிஷம் தூக்கி எறிஞ்சு பேசிவிட்டேன். செய்கிற போது சின்னதாக இருந்தது, பலத்தை கொடுக்குற போது 10 நிமிஷம் தூக்கி எறிஞ்சு பேசினது 10 மாதம் சிறைவாசத்தில் கொண்டு போய் விட்டுடுத்து, சொல்ல முடியாத துக்கத்தில் கொண்டு விட்டுடுத்து. எப்போதுமே புண்ணியம் பாபம் ரெண்டுமே அப்படி தான். செய்கிற போது சின்னதாக இருக்கும், பலத்தை கொடுக்குற போது பெருசாக பலத்தை கொடுக்கறது. ஆலம் விதையை போல் சின்னதாக இருக்க ஆலம் விதை அது ஒரு மரமாக வளர்ந்து கொடுத்துனாக்க பல ஏக்கர் பூமியை கவர் பண்ணுற மாதிரி பிரம்மாண்டமாக வளர்ந்து விடுறது. அதனால தான் சுவாமி கீதையில் சொன்னால் சொல்பமப்பியஸ்த தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத். சின்னதாக கொஞ்சமாக தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணால் கூட பெரிய பயம் வரும்போது காப்பாற்றும். தர்மத்தில் ரட்சிச்சுட்டா தர்மம் நம்மளை ரட்சிக்கும். நாம் தர்மத்தை ரட்சித்தாதான் தர்மம் நம்மளை ரட்சிக்கும். தர்மோ ரட்சதி ரட்சிதகான பாரதத்தில் யக்ஷபிரஷ்னம் கடைசியில் போய் சொன்னேன். அதனால் நான் பண்ண பாப்பம் லக்ஷ்மணனை தூக்கி எறிஞ்சு பேசின பாப்பம் இப்போ பெரிய சிரமத்தை கொண்டு விட்டுருக்கு. அவள் வந்து எங்கிட்ட பராமுகமாக இருக்கும்படியாக செஞ்சிருக்கு. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் 2 பாபங்களாக இதை சொல்லுவாள். அதாவது அபச்சாரம், மகபச்சாரம். லக்ஷ்மணனை தூக்கி எறிஞ்சு பேசுனது அபச்சாரம், பரதனையும் சேர்த்து பழிச்சது. நீ பரதனால் அனுப்பப்பட்டு வந்திருக்கியோ, ராமன் அழிஞ்சு போயிட்டாக்க என்னை அடையலான்னு காத்துருக்கியோ, மமகேதோ பிரதிச்சன்னகா பிரயுக்தோ பரதேனவா. லக்ஷ்மணன் முகத்துக்கு நேரம் சொன்னான், If he wanted, he could have defended himself. That he did not defend himself is a different matter. ஆனால் தனக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்து லக்ஷ்மணனுக்கு. Bharata was accused in absentia. அவருக்கு எங்கேயோ இருக்கார், நந்திகிராமத்தில் பாதுகா ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். அவரையும் சேர்த்து பழிச்சாலும் அது வந்து மகத் அபச்சாரம், சாதாரணமான அபச்சாரம் லக்ஷ்மணன் பேசினது மகத் அபச்சாரம், பரதனையும் சேர்த்து பழிச்சது. ரெண்டு பாகவதோத்தமர்களுக்கு பண்ணியிருக்கக்கூடிய அபச்சாரம் தான் இப்படி போய் நான் சிரமப்படும்படியாக வந்துடுச்சு. எப்போதுமே அசத்பிகி கிரியத்தை கர்மா ருத்ரத்பிகி அனுபூயத்தேன்னு சாஸ்திரங்கள்ட்ட சொல்லியிருக்கா. பாபத்தை பண்ணுற போது சிரிச்சுட்டே பண்ணுவானாம், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நாலு செவருக்குள்ளே பாபத்தை பண்ணிட்டோம்னு நினச்சின்னு பண்ணணும். அது பலத்தை கொடுக்குற போது அழுதுண்டே மோசம் போயிட்டேனே மோசம் போயிட்டேனேன்னு அழுதுண்டே அனுபவிப்பன். சரி, நான் இது மாதிரி ஒரு தப்பு பண்ணிவிட்டேன் அப்படின்னு இதை போய் ராமன்ட்டு சொல்லாமே, எதுக்காக இப்போ ஆஞ்சநேயன் சம்மந்தமே இல்லாமல் ஆஞ்சநேயன்ட்டு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னாக்க, பாகவத அபச்சாரத்தை பாகவதோத்தமர்கள் தான் போக்கி வைக்கணும். பகவானால் கூட போக்கி வைக்க முடியாது. பகவானுக்கு அபச்சாரம் பண்ணால் பாகவதோத்தமர்கள் போக்கி வைக்கலாம். ஆனால் பாகவதோத்தமர்களுக்கு அபச்சாரம் பண்ணால் பகவானால் போக்கி வைக்க முடியாது. இது அம்பரீஷ சரித்திரத்தை ரொம்ப பிரத்யேகமாக எடுத்து காட்டினேன். துர்வாசர் அம்பரீஷனுக்கு அபச்சாரம் பண்ணிவிட்டார். பகவானால் கூட நான் காப்பாற்றுறேன்னு சொல்ல முடியலையே. நீ பிரம்மன் தத்கச்ச பத்ரம் தே நாஹாபாகதனயம் நிருபம் க்ஷமாபய மகாபாகம் ததசாந்திர்பவிஷ்யதி. நாபாகனுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அம்பரீஷன் போங்கோ, உங்களுக்கு க்ஷேமம் ஏற்படும்னு வைகுண்டத்துலேருந்து திரும்பி அம்பரீஷன் அனுப்பிச்சுட்டார். அப்படி தான் கதை இருக்குது. என்ன சூக்ஷ்மம்னு சொல்கிறேன். இப்போ எதிர்த்தாப்பில் இந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்பில் யாரோ ஒருத்தர் இருக்கார், உங்கள் வீடு அங்கே இருக்குன்னு வச்சுக்கோ. கோவிலுக்கு உச்சிகால தீபாராதனை போது வரணும்னு நினச்சார். இங்கே உச்சிகாலம் எத்தனை நாளைக்கு பண்ணாலும் தெரியாது எனக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஒரு 12 மணிக்கு உச்சிகால தீபாராதனை பண்ணுறானாக்க இந்த ரோடில் ஏதோ ரிப்பேருக்காக கிராவல் தான் போட்டிருக்கான். அந்த கிராவல் போடாமல் சாதாரண ரோடாக இருந்தால் கூட இந்த சித்திரை வைகாசி வெயிலில் 12 மணி வெயிலில் வெறுங்காலோட ரோடை தான் கிராஸ் பண்ணணும். 10 அடி தான் வரணும். இந்த 10 அடி வர்றதுக்கு செருப்பு தேவையாக இருக்குது. இங்கே வெளியில் வந்து எங்கேயாவது செருப்பை போட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம்னு தோணுது. ஆனால் 10 அடி ரோடை தாண்டி வர்றதுக்கு கொடை தேவையில்லை. ஒரே உஷ்ணம்தான், ஒரே சூரியன்தான். தலையால் வாங்கிக்க முடிகிறது, காலால் வாங்கிக்க முடியல அந்த வெயிலை. என்ன காரணம்னா சூரிய உஷ்ணம் நேரடியாக தலையில் பட்டால் தாங்கிக்க முடிகிறது. சூரியனுடைய உஷ்ணம் பூமியில் பட்டு அந்த பூமியிலேருந்து காலுக்கு வரவோ தாங்க முடியல. பகவானுடைய தேஜஸை டைரெக்டாக அபச்சாரம் பண்ணக்கூடிய ஒருவனை பாதிச்சுன்னா தாங்கிக்க முடிகிறது. பகவானுடைய சக்தியானது பாகவதோத்தமன்ட்ட வந்து பூமியில் வரக்கூடிய சூரியனுடைய உஷ்ணத்தை போல பாகவதோத்தமன்ட்ட வந்து தாக்குற போது தாங்கிக்க முடியல. அதனால தான் தான் பண்ணின ஒரு பெரிய அபச்சாரம் பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனுக்கு பண்ண அபச்சாரத்துக்கு பரிகாரம் தேடிண்டாதான் தனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் மற்றொரு பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன்ட்ட சொல்லி இதை வருத்தப்பட்டு அழற. மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சயா சமர்த்தௌ அபிதௌ என் மாம் நாவேக்ஷேதே பரந்தபுகு. ராமருக்கு ஒரு ஸ்லோகம் சந்தேஷம் சொல்லி அனுப்பிச்சார். கௌசல்யாலோகபர்த்தாரம் சுஷுவேயம் மனஸ்வினி தம்மமார்த்தே சுகம் பிருச்ச சிரசாச்ச அபிவாதயா. எனக்கு மாத்திரம் பர்த்தாவா இல்லாமல் உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடிய நாயகனா என் பிரபு ஈண்டெடுத்து கொடுத்தாளே கௌசல்யாதேவி, அந்த ராமரை நான் சொன்னேன்னு என் வாக்கால குசலம் கேட்டு தலைவிடுந்து நமஸ்காரம் பண்ணோம் என் பிரபுடத்தில். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணோம். ஏன்னா perhaps the only instance you can see where a wife sends a message to her husband by making a highly complimentary reference to her mother-in-law. எங்கேயாவது பார்க்க முடியுமா? கௌசல்யை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. ராமனுக்கு நமஸ்காரத்தை சொல்லுன்னு சொன்னால் போகிறோம், குசலம் கேட்டேன்னு சொன்னால் சொல்லுன்னு போகிறோம். கௌசல்யாலோகபர்த்தாரம் ஸ்லோக ஆரம்பமே கௌசல்ய சொன்னேன். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ராமாயணம் கேட்டதுக்கு பிறகுதான் நாம் ஒன்றும் பெருசாக ஆத்ம விசாரம் பிரம்ம விசாரம் இதெல்லாம் பண்ணி பெரிய நிலைக்கு போகணும்னு நினைக்க வேண்டாம். சாமானிய தர்மங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் சாமானிய தர்மங்கள் குடும்பத்தில் எப்படி பழகணும், பெரியவாழ்கிட்ட எப்படி பழகணும், சின்னவாழ்கிட்ட எப்படி பழகணும், நமக்கு சமமாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட எப்படி பழகணும், நண்பர்கள்ட்ட எப்படி இருக்கணும், விரோதிகள்கிட்ட முதல் விரோதியே இருக்கப்படாது. அதுவா யாரோ ஒருத்தன் விரோதம் பாராட்டுறான்னா அவன்கிட்ட முதல் கொண்டு எப்படி இருக்கணும். இந்த மாதிரி சாமானிய தர்மங்களை நாம் தெரிஞ்சிருந்தாலே பெரிய விஷயம். அது மாதிரி சாமானிய தர்மங்கள்லாம் அது மகான்களுடைய வாக்கால் ராமாயணம் கேட்கிற போது தானாக மனசில் போய் பதியும். ட்ரிப்ளிகேன் பெரியவா ஒரு கிரகத்தில் போய் ராமாயண நவாகம் பண்ணான். நவாகம் பண்ணிட்டு இவா திரும்பி வந்துட்டா. அவர் வந்து அந்த எஜமானர் யாராத்தில் பண்ணாரோ அவர் பெரிய லீடிங் வக்கீல். ஒரு 10 நாள் கழித்து இந்த ராமாயணம் முடிஞ்சப்புறம் 10 நாள் கழித்து ஒரு கட்சிக்காரன் வந்தான். ஏதோ அண்ணா தம்பிகளுக்குள்ளே ஏதோ ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட், நீங்கள் எனக்காக வாதாடணும்னா நீ கட்டை வாங்கிட்டு போயின்னு விட்டார் அவர். நான் இந்த மாதிரி கேஸெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், எங்கள் ஆற்றுல ராமாயணம் நடந்திருக்கு, சௌபிராத்துக்கும் புத்திகரம் சுபம் சான பரஸ்வதி சொல்லியிருக்கார், பிராத்தாக்களுக்குள்ள சௌஜன்யம் இருக்குன்னு பட்டாபிஷேக சர்க்கத்தில் போய் பரஸ்வதி சொல்லியிருக்கார். எங்கள் ஆற்றுல ராமாயணம் நவாகம் நடந்திருக்கு, நான் இந்த கேஸ் எடுத்துக்க மாட்டேன், நீ வேறு வக்கீல் தேடிக்கோ, கட்டை திருப்பி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. அப்படி போய் வேலை செய்யும் இந்த மனசானது அவன் ப்ராப்பர்ட்டி இந்த கட்சிக்காரனும் ராமாயணம் கேட்டிருந்தான்னா கேஸ் வேணான்னு நினச்சிருப்போம் என்னமோ தெரியாது. இந்த வக்கீல் மாத்திரம் கேட்டுவிட்டார், கட்சிக்காரனும் கேட்டிருந்தா கேஸே வேண்டான்னு வச்சுருப்போம். மனசை போய் மாற்றணும். This is the greatest magic. Valmiki வியாசருடைய வாக்குக்கு You don't require any other miracle. The change of human heart from base lead to noble gold, இதுதான் பெரிய greatest miracle that rishis are able to effect through their words. இது நாம் தெரிஞ்சுக்கணும். மிராக்கிள்னா எங்கேயோ ஆகாசத்துலேயே ஏதோ வந்து குதிக்கணும்னு அவசியம் கிடையாது. திடீர்னு ஏதோ கையை நீட்டினா ஏதாவது ஒன்று வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த மிராக்கிள்னா நமக்கு வேண்டாம். கிரேட்டஸ்ட் மிராக்கிள் ஒருத்தன் தமோ குணமாக ரஜோகுணமாக இருக்கிறவன் சத்துகுணமாக மாற்றுறது, சாத்விகமாக இருக்கக்கூடியவருக்கு குணத்தை தாண்டி போகிறதுக்கு அனுகிரகம் பண்ணுறது, மனசை சுத்தம் பண்ணி சாந்தப்படுத்துறது, இதுதானே கிரேட்டஸ்ட் மிராக்கிள். அந்த பெரிய மிராக்கிளை எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறார் வால்மீகியோ.